ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை. Outflow must not be excess, no matter how small income is. ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை. இதை மைக்ரோசாஃப்ட் செயற்கை நுண்ணறிவு விவாதம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, நான் கழிவுகளை எல்லாம் நன்மை தரும் வீடுகளாக மாற்றலாம் என்று ஒரு கட்டுரை கொடுத்தேன். அதை சிறப்பாக ஏற்றுக்கொண்டு புதிய கண்டுபிடிப்பாக வர வேண்டும் என்பதற்காக நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். முகநூலில் பதிவு செய்கிறேன். தேவைப்படும் பொழுது ஆராய்ச்சி மையங்களுக்கு நான் ஆய்வு கட்டுரை எழுதி அனுப்புகிறேன். இது மிக மலிவானது. முள்ளும் மலரும். முள்ளாக இருக்கிற கழிவுகளை, ஆலை கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள், பிறகு கரும்பாலை கழிவான மொலாசிஸ், மின்காந்த பசை, இதெல்லாம் மலிவாக கிடைக்கக்கூடியது. இதெல்லாம் கலந்த ஒரு பிசைந்து கட்டப்படுகிற ஒரு plastic, bio plastic nano magnetic ceramic building என்று சொல்வார்கள். குறைந்த செலவு, அதிக செலவில்லை. குறைந்த வருவாய், அதிக செலவில்லை. இதுதான் நமக்கு தேவை. குறைந்த செலவு, குறைந்த வருவாய், அதிக செலவின்மை, இந்த ரெண்டும் தான் அடிப்படை. எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் அதை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கக்கூடாது என்பதுதான் வள்ளுவருடைய கருத்தாகும். அந்த வகையில் even a drop of income must not be drowned by a flood of surplus. Discipline is wealth. Simplicity is a power. Simplicity is a power. வருமானம் சிறிதாயினும் செலவு அதை கடந்துவிடக்கூடாது. அளவறிந்து வாழ்வதே செல்வத்தின் சிறப்பு. Visual elements. Visual elements. A single water droplet balancing on a leaf, symbolizing small income. A rising tide held back by strong wall, symbolizing controlled outflow. Background: Earth and Moon hinting at your space vision. Subtle overlay of Tamil script and quantum energy wave. நன்றி, வணக்கம்.